இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நாங்கள் நடந்திருக்கு. அதில் நீங்களும் கலந்துட்டு இருந்தீங்க. என்ன பேசினார் தலைவர்? தலைவர் ஸ்பீச் எப்படி பார்க்குறீங்க? மொத்தமாக அந்த சிறப்பு பொதுக்குழு எதுக்கான பொதுக்குழுவாக இருக்கு?
தலைவர் பேசுனதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி, கரூர் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கரூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் அந்த அந்த உயிரிழந்தவர்களுக்கு எங்களுடைய ஆத்மார்த்தான ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் என்றைக்குமே தலைவர் அந்த குடும்பத்துக்கு பக்கபலமாக இருப்பான்றார். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் ஒவ்வொரு தோழர்களாகிய நாங்களும் அந்த குடும்பத்துக்கு என்றைக்குமே நாங்கள் ஒரு உறுதுணையாக இருப்போம்ன்றதை இந்த பொ இன்றைக்கி நடந்த இந்த சிறப்பு பொதுக்குழு வாயிலாக தெரிவித்து கொண்டு, தலைவர் அவர்கள் சொன்னதை நீங்கள் எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னா, ஒரு உரு உணர்வு மிக்க இது வந்து நாங்கள் எல்லாருமே முதல் தர அரசியல்வாதிகள். இங்கே இருக்கிற எல்லாருமே இங்கே இங்கே நினை இங்கே நிற்கிற யாருமே ஒரு பெரிய அரசியல் குடும்பத்திலேயோ ஒரு பின்புலத்தில் இருந்தோ வந்தவர்கள் கிடையாது. ஒரு சாதாரண ஏழ்மை நிலையிலிருந்து இன்றைக்கி ஒரு அரசியல் களத்துக்கு ஒரு மாற்றம் எங்கள் தலைவர் எங்களை பல ஆண்டுகளாக மக்கள் இயக்கமாக வழிநடத்தி இந்த மக்கள் இயக்கத்தில் எப்படியெல்லாம் செயல்படணும்னு சொல்லி கொடுத்து நலத்திட்ட வாயங்களாக மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை செஞ்சு கொடுத்து இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நாங்கள் செஞ்சுருக்கோம் மக்கள் இயக்க வாயிலாக. அப்படி ஒரு ஒரு விஷயம் செஞ்சு அரசியல் களத்துக்கு வந்தபோது இந்த அரசியல் களம் என்பது எங்களுக்கு சூழ்ச்சிகள், அதை தான் இன்றைக்கி தலைவர் அவர்கள் சொன்னார், சூழ்ச்சிகள் நிறைந்த இந்த அரசியல் களத்தில் இந்த கரூர் சம்பவத்தை நாங்கள் எதிர்கொண்டு இன்றைக்கி வந்திருக்கோம். அவர் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், முன்ன விட எங்கள் தலைவர் அவர்கள் மிக தைரியமாக கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, இந்த களத்தில் இனி ஒரே ஒரு முன்ன என்ன நான் அதை சொன்னனோ அதே தான் இப்பயும் சொல்கிறோம், தமிழக வெற்றி கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மட்டும்தான் போட்டி என்பதை இந்த பொதுக்குழுவின் வாயிலாக உறுதியாக சொல்லியுள்ளார்.